தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Kangana Ranaut அவர்கள் சமீபத்திய என்னுடைய தொலைக்காட்சி பேட்டிக்கு அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் செல்வேன், எந்த மாநிலத்திற்கு வேண்டுமானாலும் செல்வேன், என்னை யாரும் தடுக்க முடியாது, என்னை எதிர்ப்பவர்களை விட என்னை வரவேற்பவர்கள் அதிகம் என்று அவர் சொல்லுகிறார். எங்களுடைய கருத்து என்னவென்றால், வன்முறையின் மீது நாட்டம் இல்லாத அரசியல் இயக்கம் எங்களுடைய இயக்கம். அதிலும் குறிப்பாக நான் காந்தியத்தை பெரிதும் நேசிக்கிறவன், பெரிதும் மதிக்கிறவன். எனவே எனக்கு எந்த வன்முறையிலும் நாட்டம் கிடையாது. அந்த பேட்டி எப்படி அமைந்தது என்றால், ஒரு பத்திரிகையாளர் என்னிடம் கேட்டார், டைம்ஸ் பத்திரிகையில் இந்தியாவில் சிறந்த விவசாய பெண்மணிகளுக்கு ஒரு விருது வழங்கி இருக்கிறார்கள், சான்றிதழும் வழங்கி இருக்கிறார்கள், அவர்களை புரட்சிகர பெண்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு கிடைத்த கிராமப்புறங்களில் இருந்து, இந்தியாவினுடைய கிராமப்புறங்களில் இருந்து வந்த பெண்களுக்கு கிடைத்திருக்கிற மரியாதை. விவசாயம் நன்றாக இல்லை என்றும் எங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் அல்லது வருமானம் அதில் கிடைக்கவில்லை என்றும் அந்த பெண்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை அவர் சொல்லி அது சம்பந்தமாக கங்கனா ராவத்திடம் அவருடைய கருத்தை கேட்ட பொழுது, 100 ரூபாய் கொடுத்தால் இதை போன்ற பெண்கள் எங்கும் வருவார்கள், அப்படி அழைத்து வரப்பட்ட பெண்கள் தான் அவர்கள் என்று கங்கனா ராவத் பதில் சொல்லியிருக்கிறார். நான் அவரை மிகுந்த தாழ்மையோடு கேட்கிறேன், நீங்கள் தமிழகத்திற்கும் வாங்க, நான் வேண்டாம்லாம் சொல்ல, உங்களுடைய நீங்கள் சார்ந்திருக்கிற கட்சியினுடைய கொள்கையை பேசியதால் உங்களுக்கு எதிரான கருத்து வரவில்லை. நீங்க பாரதிய ஜனதாவினுடைய கொள்கையவோ RSS கொள்கையவோ சொல்லி இருந்தால் அது உங்களுடைய கொள்கை என்று நாங்கள் போயிருப்போம். ஆனால் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த உழைக்கும் பெண்களை, விளிம்பு நிலை மக்கள் பெண்களை, விளிம்பு நிலையில் இருக்கிற ஏழைகளை பார்த்து 100 ரூபாய் கொடுத்தால் இவர்களெல்லாம் வருவார்கள் என்று சொன்னால், நான் கேட்கிறேன், அவர்களுக்கு 100 ரூபாய் விலை என்றால் உங்களுக்கு எவ்வளவு விலை? தயவு செஞ்சு நீங்க சொல்லணும்.
இது யாரையும் துன்புறுத்துவதற்காகவோ சிறுமைப்படுத்துவதற்காகவோ அல்ல. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அந்த பெண்கள் என்ன குற்றம் செய்தார்கள், எப்படி நீங்க அவங்கள அந்த மாதிரி சொல்லலாம்? இதைத்தான் அந்த நிருபர் என்னிடம் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், வேடிக்கையாக நான் சொன்னேன், அந்த அம்மா இது மாதிரி ரொம்ப இடங்கள்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முறை சண்டிகார் ஏர்போர்ட்ல, டெல்லியிலேயோ சண்டிகார்லயோ அல்லது பூனாவிலேயோ எனக்கு சரியா தெரியல, அந்த ஏர்போர்ட்ல அவங்க நுழைந்த பொழுது ஒரு பெண் போலீஸ் அதிகாரி அவருடைய கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். ஏன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, மரியாதை குறைவாக எல்லோரிடமும் பேசுகிறார், பிறரை இழிவுபடுத்துகிறார், இது நியாயம் இல்லை, எனக்கு அவரை பார்த்தவுடன் கோபம் வந்தது, என்னுடைய பெண்மையின் வீரம் அதுதான், அதனால் தான் நான் அவரை அறைந்தேன் என்று சொன்னார். அதைத்தான் நான் என்னுடைய நிருபர்கிட்டையும் சொன்னேன், என்ன கேள்வி கேட்ட நிருபர்கிட்டையும் நான் அதுதான் சொன்னேன். அவங்களும் இங்க வருவாங்க, வந்தா நீங்க மறக்காம அந்த போலீஸ் அதிகாரி செஞ்ச மாதிரியே நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லி சொன்னேன். இதுல வன்முறை எங்கே இருக்கிறது? இப்ப அந்த அம்மா வரேன்னு சொல்றாங்க. இப்ப கூட அந்த நிருபர் எனக்கு போன் பண்ணி சொன்னார், சார் அந்த அம்மா இங்க வரேன்னு சொல்றாங்க சார்ன்னாரு. சரி நீங்க போங்க, போய் அவங்கள பேட்டி எடுங்க, உங்க பேட்டி எப்படி அமையுதுன்னு பார்ப்போம் என்றுதான் நான் சொல்லி இருக்கிறேன். இதுல ஒன்றும் உள்நோக்கமோ வன்முறையோ அரசியல் சார்ந்த எதிர்ப்புணர்வோ அல்ல. ஒரு மனித உணர்வை இன்னொரு மனித உணர்வு மதிக்கவில்லை. நீங்க எங்க வேணாலும் போகலாம், ஆனா இன்னொரு பெண் ஒரு பத்திரிகை அலுவலகத்துல ஒரு கருத்தரங்கத்துல அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் 100 ரூபாய் கொடுத்தால் அவர்கள் வருவார்கள் என்று சொன்னால் என்ன நியாயம் அது? அதை நீங்க சொல்லுங்க. அந்த அம்மா அதை சொல்லி அந்த நியாயத்தை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். போற இடங்கள்லாம் இதை சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு வரவேற்பு கிடைக்கிறது என்று எனக்கு தெரியும்.